ஐயா சொல்லுங்கய்யா.
சார் ஆஃபீஸ்க்கு போய் போயிட்டீங்களா?
ஆ வந்துட்டேங்கய்யா.
எலுமிச்சை எலு எலுமிச்சை பழம் வாங்கிட்டீங்களா?
ஆ வாங்கிட்டேன் வாங்கிட்டேங்கய்யா.
ஓ, அந்த பக்கத்துலேருந்து வாய்ஸ் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்படியே உங்கள் வீட்டம்மாவுக்கு கான்ஃபரன்ஸில் லைன் போடுங்க சார் முதல்ல. வெயிட் பண்ணுறேன் லைனில் கான்ஃபரன்ஸில் லைன் போடுங்க.
The person you are speaking with has put your call on hold. Please stay on the line.
ம்
நீங்கள் பேசும் நபர் உங்கள் அழைப்பை ஹோல்டில் வைத்துள்ளார். தயவு செய்து லைனில் காத்திருக்கவும்.
आप जिस व्यक्ति से बात कर रहे हैं उसने आपकी कॉल को होल्ड पर रखा है। कृपया लाइन पर बने रहें। The person you are speaking with has put your call on hold. Please stay on the line.
நீங்கள் பேசும் நபர் உங்கள் அழைப்பை ஹோல்டில் வைத்துள்ளார். தயவு செய்து.
சார் கனெக்ட் ஆயிட்டாங்களா?
ஆ இருக்காங்கய்யா.
சார் கனெக்ட் ஆயிட்டாங்களா?
லைனில் தான்யா இருக்கேன்.
அ, அம்மா இருங்க இருங்க இருங்க, யாரும் குறுக்க பேசுறாதீங்க, லைன்ல இருங்க.
ஆமாம் ஆமாங்கய்யா.
நான் சொல்ற வரை லைன் கட் பண்ணாதீங்க, சரியா? ஆனந்த் சார்,
ஆ சொல்லுங்க.
உங்க கையில எலுமிச்சை பழம் வச்சிருக்கிறீங்க இல்லையா?
ஆ
அது அது நல்லா நல்லா எல் எல்லோ கலர்ல நல்லா ஷைனிங்கா இருக்கு, உண்டா இல்லையா?
ஆ
ஆமாவா இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
எல்லோ கலர்ல நல்லா ஷைனிங்கா இருக்கு.
ஓகே.
புரிஞ்சிச்சா நான் சொல்றது புரிஞ்சிச்சா? அது நல்லா தெளிவான கலர்ல இருக்கு, ம- மஞ்சள் கலர்ல அந்த எலுமிச்சை பழம்.
ஆ ஆ ஆமாம்.
ம் இப்போ உங்க குலதெய்வம் பேர் சொல்லுங்க.
முருகன்.
சார் சொல்லுங்கப்பா, உங்க குலதெய்வம் பேர் சொல்லுங்க.
திருத்தணி முருகன்.
திருத்தணி முருகா. ம் முருகனுக்கு நேர்த்திக்கடன் ஏதாவது பெண்டிங் வச்ச ஞாபகம் இருக்கா?
ஆ இல்லைங்களே.
முருகனுக்கு நேர்த்திக்கடன் நேர்த்திக்கடன் ஒன்று பெண்டிங் இருக்குது. யோசிச்சு பாருங்க. நல்லா யோசிங்க.
இல்லையே, நம்ம எதுவும்
ஐடியா வரலையா?
இல்லைங்க, எதுவும் இல்லை இல்லை எதுவும் இல்லை.
ஆ.
எனக்கு எங்களுக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லை.
ம்
இனி அவன் வந்த பிறகு போகணும், அது ஒன்று தான் நேர்த்திக்கடன்.
ம் ம் சரி.
லைன்ல இருங்க. இந்த பக்கத்துல இருந்து சைலண்ட் ஆனாலும் நீங்க லைன்ல இருக்கணும். மெசேஜ் என்னன்னு தெரிஞ்சுக்கிற வரும். நான் வாய் திறக்கிற வரும் நீங்க வாய் திறந்துடாது வேண்டாம், சரியா? இந்த பக்கத்துல இருந்து உத்தரவு வர்ற வரும் நீங்க வாயை திறந்துட வேண்டாம், லைன்ல இருங்க. பையன் வீட்டுல இருந்து வர நல்லா சிரிச்ச முகத்தோட நல்லா ஹாப்பியா தான் இருந்திருக்கிறான். உண்டா இல்லையா?
ஆமாம்.
எந்த அந்த அந்த பையனுடைய மனசுல இருக்கிற எந்த குறையும் உங்ககிட்ட ஒரு காலத்துல அந்த பையன் சொன்னது இல்லை. உண்டா இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
எப்பவுமே உங்கள உங்களோட நல்லா க்ளோஸா தான் இருக்கிறான். ரெண்டு பேருக்கிட்டயும் பையன் நல்லா க்ளோஸா தான் இருக்கிறான், நல்லா ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கிறான். உண்டா இல்லையா?
ஆமாம்.
ரெண்டு ரெண்டு பேருக்கிட்டையும் பையன் நல்லா ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கிறான், நல்லா க்ளோஸா தான் இருக்கிறான்.
ஆமாம்.
அதாவது க்ளோஸ்னா நல்ல சென்டிமெண்ட் அஃபெக்ஷனோட இருக்கிறான்.
ஆமாம்.
சார் உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா பையனை யாரோ பிரைன் வாஷ் பண்ணி தான் கூட்டிட்டு கூப்பிட்டுட்டு போயிருக்கிறாங்கங்க.
சரி சரி சார்.
சரியா? பையனை பையனை ப்ராப்பராக யாரோ பிரைன் வாஷ் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ.
பிரைன் வாஷ் பண்ணி தான் கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். யார் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளா, ரிலேஷன் சர்க்கிளா, தேர்ட் பர்சனான்னு பார்க்கலாம்.
சரி.
ஆ
சரி.
நல்ல பையன், நல்லா பிரில்லியன்ட்டு, நல்லா சுருக்கா இருக்கிறான். ஏன்னா சுருக்கா சுருக்கானா எப்பப்ப நல்லா சுறுசுறுப்பா இருப்பான்.
ம்.
உண்டா இல்லையா?
ஆமாம்.
ம். வெயிட் பண்ணுங்க, என்ன செய்தின்னு தேடி பார்த்து சொல்றேன். கேட்கட்டும், கேட்டு செய்தி என்னன்னு கேட்டு சொல்றேன். ரெண்டு பேருமே கொஞ்சம் லைன்ல இருங்க. ஏன்னா பையனை பிரைன் வாஷ் பண்ணி தான் கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. இது ரிலேஷன் சர்க்கிளா, ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளா, தேர்ட் பர்சனாங்கிறது பார்க்கணும். சரியா?
.
அம்மா
ஆ சொல்லுங்க.
அம்மா இப்போ உங்க பையனுடைய துணிமணி, பையன் யூஸ் பண்ணிக்க ட்ரெஸ் யாருக்காவது கொடுத்தீங்களா? யாராவது தான் ஏதாவது துணிமணி ஆ துணிமணி கொடு துணிமணி இருந்தா கொடுங்கன்னு சொல்லி யாருக்காவது கேட்டு இப்போ நீங்க மிஸ்ஸிங்கான
ம் இல்லைங்கய்யா. இல்லை இல்லைங்கய்யா இல்லைங்கய்யா தரல.
இல்லை
தர மாட்டோங்கய்யா அப்படி யாருக்குமே.
தரமாட்டீங்க இல்லை இல்லையா? சரி ரைட்டு.
ஆஹா தர மாட்டோம்.
இப்போ இருங்க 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 சொல்றேன்.
இல்லைங்கய்யா.
இப்போ டைம் டைம் கொடுக்குறேன். இப்போ பையன் யூஸ் பண்ணிட்டு இருந்த ட்ரெஸ்ஸில், சரிங்களா, பையன் யூஸ் பண்ணிட்டு இருந்த பையன் யூஸ் பண்ணிட்டு இருந்த dress red colour shirt find out find out பண்ண முடியுமா உங்களால?
சொல்லுங்க. ஆ சொல்லுங்க. ம் ரெட் கலர் ரெட் கலரில் ஷர்ட் இருக்கான்ட்டா?
பைன் ரெட்டு கலர், ஆமாம், பையன் யூஸ் பண்ணிட்டு இருந்த ஷர்ட்டில் red red colour shirt
red அவன்கிட்ட டிஷர்ட்டு ஒன்று இருக்குது. ஆனால் பழசு, அவன் ரெகுலராக யூஸ் பண்ண மாட்டாங்க, ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவான் அதை.
ரேராக யூஸ் பண்ணும். இப்போ அந்த அந்த ஷர்ட் எடுக்க முடியுமா உங்களால்?
இருங்க இருங்க பேசுகிறேன்.
பாருங்க, ஷர்ட்டு கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு பாருங்க. அந்த ரெட் ஷர்ட் கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு பாருங்க. டைம் கொடுக்குறேன், ஃபோன் காதில் வச்சுக்கோங்க. அதை எடுத்து பாருங்க, ஒரு சின்ன டேமேஜ் தெரியுது அதில் அந்த ஷர்ட்டில்.
ம் ஒன்றும் இல்லைங்களேய்யா.
இல்லையா? ப்ராப்பராக ப்ராப்பராக பாருங்கம்மா, அவசரப்பட்டு பதில் சொல்லிடாதீங்க.
இல்லைங்கய்யா.
ப்ராப்பராக பாருங்க. ரெட் கலர் ஷர்ட்டு தெரியுது,
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
பையன் யூஸ் பண்ணிட்டு இருந்தது.
ஏன்னா ரெட்டு வேற எதுவும் இல்லை. அவன் அதை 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 எடுத்துட்டேன். ரெட்டு ஒன்று தான் வச்சிருக்கான்.
சரி, ஆ
டிஷர்ட் தான், இதோ கையில் தான் இருக்கு.
ம் நீங்கள் பாட்டுக்கு பேசிட்டே இருங்க.
ஒன்றும் இல்லைங்கய்யா.
ஆ எந்த டேமேஜும் இல்லை. கன்ஃபார்ம் கன்ஃபார்மா?
இல்லைங்கய்யா.
சரி சரி ரைட்டு, சரி சரி ரைட்டு, அதை அப்படியே ட்ராப் பண்ணிடுங்க.
ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா.
இல்லைம்மா, பையன் துணி ஒன்று பையன் யூஸ் பண்ணியிருந்த பையன் யூஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்த துணி ஒன்று உங்கள் வீட்டை விட்டு வெளியே போயிருக்குங்க.
ம் சரிங்க.
அந்த அந்த துணி வச்சு தான் அந்த பையனை வந்து அப்புறம் என்ன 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 சொல்லுவாங்க, அந்த பிளாக் மேஜிக் பண்ணுவாங்க இல்லையா, பிளாக் மேஜிக்னு சொல்ல பிளாக் மேஜிக்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மா அந்த மாதிரி இடத்துக்கு அந்த மாதிரி இடத்துக்கு பையன் யூஸ் பண்ணிட்டு இருந்த துணி தான் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குங்க.
ம் ஆமாங்கய்யா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
யாரோ ப பண்ணியிருக்கிற பண்ணியிருக்கிறாங்க.
சரிங்கய்யா.
சரியா?
ம் ம்
பார்க்கலாம் என்ன என்ன என்னென்னலாம் வருதுன்னு பார்க்கலாம்.
ப- பையன் டைமுன்னு பார்த்தீங்கன்னா பையனுக்கெல்லாம் ந- நல்ல நேரம் தான் போயிட்டு இருக்கு. மாதிரில பேட் டைம் எல்லாம் எதுவும் இல்லை. சரி சரிங்களா? ம், சமீப ப- பையனுக்கு பேட் டைம் சமீபத்தில் நீங்கள் பையனுடைய ஜாதகத்தை பார்க்கலாம், கொண்டு போய் பா காட்டணும் அப்படின்னு நினைச்சதுண்டா?
ம்.
ஒரு மூணு மாசத்துக்குள்ளார.
இல்லை, அவன் கிளம்புறதுக்கு அப்புறமா தான் நாங்கள் இதெல்லாம் யோசிச்சோமே. அதுக்கு முன்னாடி ஜாதகமே எழுதலை நாங்கள்.
கிளம்புற கிளம்புற
இந்த ஜாதகம்லாம் பா அவன் கிளம்புனதுக்கு அப்புறமா தான் வீட்டில் இருக்கவங்கெல்லாம் பார்த்தாங்களே.
ம் சொல்லுங்க.
அவங்க அம்மா பாட்டிங்க ரெண்டு பாட்டிங்களும் பார்த்தாங்க.
பார்த்தாங்களா?
அவன் வீட்டை விட்டு எப்போ வருவான்னு பா பார்த்தாங்க.
ம், வீட்டை விட்டு எப்போ வருவான்ல, வீட்டுக்கு எப்போ வருவான்னு பார்த்துருக்குறாங்க இல்லையா?
இல்லை, அதான் வீட்டு விட்டு கிளம்பி எப்போ ஆ ஆமாம் ஆமாம், ரைட் கரெக்ட்.
ம் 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 ம், ம். சரி இருங்க. அது அதுக்கு தான் கேட்டேன், ஜாதகத்தை வந்து பார்த்துருக்குறீங்க சரியா?
இப்போதான் எழுதுனதே அது.
ம் ஓகே ஓகே. அதுதான் கெடுங்கிறது பார்த்தீங்கன்னா மூணு மாசத்துக்குள்ளார தான் சொல்ல வர்றோம்மா சரிங்களா? அது ரீசனாக எழுதிருக்கலாம், வந்து இல்லாட்டி எக்ஸாக்டாக அந்த தொண்ணூறு நாள் டிஃப்ரென்ஸில் எழுதிருக்கலாம் சரிங்களா?
ம் சரி.
கெடுங்கிறது வந்து அந்த மூணு மாசத்துக்குள்ளார தான் கெடு கணக்கு வருங்க சாமி கணக்குல சரிங்களா?
ம்
வெயிட் பண்ணுங்க,
சரி
லைன்ல இருங்க. ம் சரி அம்மா, இப்போ நீங்க நீங்க குடியிருக்கிறீங்க இல்லையா?
சொல்லுங்க. ம்
நீங்க நீங்க குடியிருக்கிற வீட்டுக்கு ஆப்போசிட் ஏரியாவில் ஆண் த- ஆண் தெய்வத்தோடைய ஆண் தெய்வத்தையோட ஆண் தெய்வத்தோடைய கோயில், உக்ர ரூபமான ஆண் தெய்வம்.
ஆமாங்கய்யா, சொல்லுங்கய்யா.
நீங்க குடியிருக்கிற ஆப்போசிட் ஏரியா, ஆப்போசிட் ஏரியா அப்படின்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்.
ம் இல்லைங்க இல்லைங்கய்யா, இல்லை, வடிவுடை அம்மன் தான் இருக்காங்க.
ஆமா சரி சொல்லுங்க சொல்லுங்க.
வடிவுடைய வடிவுடை அம்மன் தான் இருக்காங்க. வேற யாரும் உக்கிரமான
அந்த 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 அம்மனோட அந்த அம்மனுடைய காவல் தெய்வம்
எங்க எனக்கு தெரியல. ஏதோ என் கணவர்கிட்ட கேட்குறேன்.
ஏ- கே- சொல் சொல்ல சொல்லுங்க கண்ணு, நீ சொல்லுப்பா.
என்னங்க யாரு?
அந்த கோல் அந்த அம்மன் அந்த ஆலயத்துல இருக்கிற கா காவல் தெய்வம் ஆண் தெய்வம்.
சிவன் தானே?
காவல் தெய்வம் தியாகராஜ சுவாமி தான்.
சிவன் இருக்காங்க அங்க.
வடி வடி ஓடியம் அம் பெண் தெய்வம் இருந்தாலும் அதுக்கு காவல் தெய்வம் இருக்குங்க.
ம்.
சொல்லுங்க, அந்த ஆலயத்துல இருக்கிற காவல் தெய்வம் பேரு?
அதான் சிவன் தான்.
ஆ சிவன்.
சிவன் சிவன் தான்.
சிவன் ஓகே.
ஆமாம் ஆமாம்.
ஓ அவங்க சிவனுன்னா அப்ப முனீஸ்வரனுடைய சொரூபத்துல தான் இருக்குங்க. ஓகேவா?
ஆ.
நீங்க ஒரு காரியத்தை பண்ணுங்க. உங்க நீங்க குடி இப்போ நீங்க இருக்கிற லிமிட், நீங்க குடியிருக்கிற லிமிட்ல முனியப்பன்
ம்
ம்
முனியப்பனுடைய கோயில்
ம்.
சொல்லுங்க பார்க்கலாம், எத்தனை தூரத்துல?
முனியப்பன் கோயில் முனீஸ்வரன் கோயிலுங்களா?
முனி முனீஸ்வரன், ஆமா முனீஸ்வரன் கோயில் தான்.
காலிபட்டில் இருக்குங்க, காலிபட்டில் இருக்குது.
ஓ எ- எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குங்க நீங்க இருக்கிற இடத்துல இருந்து அந்த அந்த கோயில்?
ஆ சரி.
இப்போ
ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளே இருக்குங்க.
வாக்கிங் ஓகே, பைக்கில் போயிட்டு வரலாம் இல்லையா?
ஆ.
ஆ.
ம். நீங்கள் அப்போ அந்த உங்கள் வீட்டம்மா வர வேண்டியது இல்லை. நீங்கள் நீங்கள் போ நீங்கள் போனால் போதும், சொன்னது செய்யுங்க.
சரி.
சரியா?
சரி.
நீங்கள் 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 போனாலே போதும், சொன்னது மட்டும் செஞ்சால் போதும்.
ஆ.
அதாவது போகும்போது
ம்.
அந்த கோயிலுக்கு போகும்போது மூணு எலுமிச்சப்பழம் வாங்கிட்டு போங்க. ஓகே. ஜென்ரல் பொதுவாக நம்ம கோயிலுக்கு போனால் என்ன பண்ணுவோம் சொல்லுங்க பார்க்கலாம்.
சரிங்க.
பொதுவாக பொதுவாக கோயிலுக்கு போகணும் அப்படின்னு ஐடியா போட்டால் கோயிலுக்கு என்ன என்ன பண்ணுவோம்?
பூ அதான் பழம், பூ, தேங்காய் வாங்கிட்டு போவோம்.
ஓகேவா?
ஆ.
அது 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 இப்போத்துக்கு வேண்டாம்.
ஓகே.
நீங்கள் இப்போ நார்மலாக நீங்கள் வந்து ஒரு மூணு எலுமிச்சப்பழம் வாங்கிட்டு போங்க. அந்த உங்கள் வீட்டம்மா சொன்ன அந்த கோயில் உங்களுக்கு எங்கே எந்த இடம் தெரியுதா? உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு?
ஆ, தெரியும் தெரியும்.
ஓகே. அந்த கோயிலுக்குள்ளார போயிருக்கிறீங்களா?
இல்லை, இதுக்கு முன்னாடி போனதில்லை.
போனதில்லை. ஸோ அந்த அதனோட அந்த கோயில் பில்டிங்கோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா?
போனது ஆ, தெரியாது.
அதுவும் அதுவும் தெரியாது. சரி, இப்போ நான் சொல்கிறத நான் கேட்டுக்க நல்லா கேட்டுக்கோங்க.
ஆமாம்.
இது கோயிலுக்குள்ளார போக முடிஞ்சா கோயிலுக்குள்ளார செய்யுங்க, இல்லாட்டி கோயிலுக்கு வெளியே செய்யலாம்.
ஓகே.
சரியா? ஜஸ்ட் மூணு மூணே மூணு எலுமிச்சப்பழம் வாங்கிட்டு போங்க.
சரி சரி.
மூணு எலுமிச்சப்பழத்துக்கும் மூணு சூடம் வாங்கிட்டு வாங்கிக்கோங்க.
சரிங்க. ஆ.
ஆக்சுவலாக உங்களுக்கு உள்ள உள்ள அந்த முனிய முனியப்பனுடைய சிலைக்கு முன்னாண்ட உங்களால் செய்ய முடிஞ்சா செய்யுங்க, இல்லாட்டி கோயிலுக்கு வெளியவே செய்யுங்க.
ஓகே.
ஓகேவா?
சரி சரி.
மூணு மூணு எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு வரிசையா குறுக்க குறுக்க வரிசையா வைக்கணும்.
சரிங்க. சரி.
சரியா? ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா வச்சிடாம குறுக்க வைக்கணும்.
சரிங்க.
அதாவது எப்படி இந்த நம்ம குறுக்க கோடு போடுன்னு சொல்லுவோம் இல்லையா?
ஒன்று பின்னாடி ஒன்று,
ஆமாம்.
ஆமா, அப்படி அப்படி இல்லை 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 ஒன்றுக்கு பின்னாண்ட ஒன்று இல்லை, ஒன்று லெஃப்ட் ஒன்று ரைட் அப்படி.
ஒன்று பின்னாடி ஒன்று வைக்கணும். ஆ ம் ஆ சரி.
ஓகே, அது அதுதான் குறுக்க. ஒன்றுக்கு பின்னாண்ட ஒன்று வச்சுன்னா அது ஸ்ட்ரைட் வருது இல்லைங்களா?
ம்
நேர் நேர் கோடு, நேருக்கு நேர் கோடு இல்லையா?
ம் சரிங்க. ம் ம்
ஒன்றுக்கு பின்னாண்ட ஒன்று வச்சா அது நேர் கோடு. ஓகே, ஒன்றுக்கு
ஓகே.
ஆ லெஃப்ட்டு ரைட்டு.
லெஃப்ட் ரைட்டு ஒன்றுக்கு பக்கத்தில் ஒன்று வச்சா அது அதுதானே குறுக்க இல்லை இல்லைங்களா?
ம் சரிங்க. ஆமாம்.
ஆ, அந்த மாதிரி அந்த அந்த மாதிரி மூணு எலுமிச்சை பழத்தை வச்சு மூணு அதுக்கு மூணு சூடம் ஏற்றுங்க. எலுமிச்சை பழத்துக்கு கொஞ்சம் முன்னாண்ட மூணு சூடம் ஏற்றுங்க. சரியா?
சரிங்க.
சூடம் ஏற்றும் சூடம் ஏற்றும் போது சூடம் எரி சூடம் எரிஞ்சிட்டு இருக்கப்போ நீங்கள் உங்கள் உங்கள் முறை நீங்கள் அவர்கிட்ட வைங்க.
ஆ.
இந்த மாதிரி குழந்தை மிஸ் ஆகிருக்கிறான், குழந்தை வந்து புத்தி புத்தி மாற்றி தான் புத்தி மாற்றி கொண்டுட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு நீ தான் எனக்கு சொன்ன.
சரி.
நான் சொன்னது அப்படியே சொல்ல பேசுங்க அங்கே. சரியா? புத்தி மாற்றி புத்தி திசை மாற்றி திசை திருப்பி தான் கொண்டு போயிருக்கிறாங்கன்னு நீ தான் சொன்ன.
சரிங்க.
என் என் குழந்தை அவன் பச்சை மண்ணு, என்ன என்னை விட்டு போகக்கூடாது, எங்க இருந்தாலும் அவனை வரவை அப்படின்னு நீ அவன்கிட்ட கேட்கணும்.
சரிங்க. ஓகே.
சரியாப்பா?
சரி சரி.
சரியா?
சார் இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் அவர்கிட்ட முறை வைங்க, சரிங்களா? அவன் பச்சை மண்ணு சார், சாமி பெண் தெய்வம், உங்க இந்த சாமியே வந்து அழுவுது.
சரி. சரி.
சரி ரைட்டு, இப்போ கேட்டுக்கோங்க. நீங்கள் சொன்ன இப்போ நான் சொன்ன மாதிரி நீ கேட்டுருங்க.
சரி.
இந்த மாதிரி குழந்தையோட புத்தி திசை திருப்பி குழந்தைய யாரோ கூட்டிட்டு போயிட்டாங்க. அவன் அவன் புத்தி நேர் நேர் புத்தி அவன் புத்தி நேருக்கு வரணும்.
சரி.
நேரு நேருக்கு வந்து பழையபடி நம்ம என் வீட்டுக்கு வரணும்.
ஓகே.
இதுக்கு இதுக்கு நீ தான் துணை இருக்கணும்.
சரி.
இதுக்கு நீ தான் சாட்சி. என் குழந்தை அவன் பச்சை மண்ணு என் மண்ணுக்கு வரணும் அப்படின்னு கேளுங்க.
சரி.
சொன்னது நல்லா கேட்டுக்கிட்டீங்களா சார்?
கேட்டுட்டேன் கேட்டுட்டேன்.
இல்லைன்னா இந்த ஆடியோ அப்படியே உங்களுக்கு நான் நைட் அனுப்பிவிட்றேன். காலையில் இன்னொரு வாட்டி போட்டு கேட்டுக்கோங்க, சரியா?
சரி.
அவன் அவன் பச்சை மண்ணு புத்தி திசை மாற்றி கொண்டுட்டு போயிருக்கிறாங்கன்னு நீ தான் சொன்ன.
சரிங்க. ஆ.
எனக்கு அந்த மண்ணை அந்த குழந்தைய என் வாசப்படியில கொண்டு வந்து நிறுத்து அப்படின்ட்டு நீங்க அவர்கிட்ட அந்த சூடம் எரியும் போது நீங்க அவர்கிட்ட முறை வச்சு இந்த மூணு எலுமிச்சை பழத்தையும் கோயில் பார்த்து ஆலயத்தை பார்த்து நிற்க கூடாது.
ஆமாம். ம். சரிங்க. சரி. ம்.
திசை திரும்பி ஆலயத்தை விட்டு நம்ம வெளியே வரும்போது என்ன மாதிரி நிற்போங்க, அந்த மாதிரி ஆங்கிள் நின்று வலது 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 காலில் எலுமிச்சை பழம் எஸ்கேப் ஆகக்கூடாது.
ம் ம். சரிங்க. ம்.
வலது காலில் குதிக்கால் பின்பக்கம் இருக்கு இல்லையா, குதிக்கால் குதிக்கால்
ம் ம். குதிக்கால் குதிக்காலா?
வலது குதிக்கால், அதாவது காலுக்கு பேக் சைடு சதை இருக்கு இல்லைங்களா, அதுதான் வலது குதிக்காலுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஓகே, அது அதுல அந்த மூணு கண்ணியும் மிதிச்சு உடைச்சிருங்க.
ஆமாம். ஆ. சரிங்க.
ஒரு கண்ணிக்கு இன்னொரு கண்ணி அடிபட்டு கடி எஸ்கேப் ஆகாம கவனமா செய்யுங்க,
சரிங்க.
சரியா? இதை இதைய செஞ்சுட்டு மறுபடியும் நம்பருக்கு லைன்ல வாங்க.
ஆ சரிங்க. சரிங்க.
மத்தியானம் பன்னெண்டு மணிலிருந்து
சரிங்க.
ரெண்டு மணிக்குள்ளார.
சரிங்க.
சார் லைன் கட் பண்ற, கூப்பிடுங்க.